சரி, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு வந்து தாங்க. ராமச்சந்திரன் வந்து கதிரை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு திருப்பியும் பழைய கதிராக ஆகிட்டியா? அப்பா எனக்கும் அவளுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் மாட்டுக்கும் பைக்கில் போயிட்டு இருந்தேன். அப்பன்னு பார்த்தா அவள் குறுக்க நின்று வம்புழுத்தா. ஃபஸ்ட்டு அவள் என்ன அடித்தா, அதுக்கப்புறம் தான் நான் அடித்தேன்னு சொன்னால் நம்ப மாட்டேங்கிறீங்க. அவ்வளோ நாளும் வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்திருந்தா அவள் ஏன் என் மேலே புகார் வந்து கொடுக்க போகிறா? இந்த குடும்பத்துலேருந்து என்னை வந்து அவள் பிரித்து எடுக்கணும் தான் அவன் தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்ருக்கான். அதுக்கேற்ற மாதிரியே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் ஒரு பக்கம் நம்ம கதிர் சொல்கிறது எதையுமே வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. ஜியாலேருந்து எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, திருப்பி நீ பழையவனாக தான் மாறிட்ட, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, குடும்பம்னு இருக்குது, குழந்தை குட்டின்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன்டா திருப்பியும் செஞ்சதையே திருப்பி திருப்பி வந்து பண்ணதையே பண்ணிக்கிட்டு இருக்க? இதையெல்லாம் உனக்கு எத்தனை வாட்டா புத்திமதியெல்லாம் சொல்கிறது? அவள் உன் காலை சுற்றுற வேற என்னமோ, அவள் ஏதாவது ஒன்று பண்ணிட்டானா அப்புறம் மிகப்பெரிய பிரச்சனையாக நீ மாட்டிப்ப. ஏதோ இது சின்ன பிரச்சனைங்கிறனால பரவாயில்ல, இதுவே வேறு ஏதாவது பிரச்சனையில் இழுத்து விட்டுருந்தானா நம்ம குடும்பம், மானம், மரியாதை எல்லாம் கௌரவம்லாம் காற்றுல வந்து பறந்துருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து யாருமே என்னை நம்ப மாட்டீங்களாங்கிற மாதிரி கதிர் வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யாரோ காலிங் பெல்லை வந்து அமுக்குறாங்க. அமுக்குனோன்னே கதவை வந்து ராகினி வந்து திறக்கிறாங்க. யார் என்ன ஏதுன்னு பார்த்தா வழக்கறிஞரும் ஒரு பில்டரும் வராங்க போல இருக்கு அந்த இடத்துல. இந்த இடம் என்னோடது, அதனால தான் நான் வை வழக்கறிஞரை வச்சு வாதாடி நான் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போயிடுங்க. என்னங்க என்னமோ உங்கள் வீட்டில் நாங்கள் இருக்கிற மாதிரி பேசுகிறீங்க, இது எங்களோட சொந்த பில்டிங்கு, நாங்கள் ரெண்டு கோடி ரூபா வந்து ஜேபி கிட்டேருந்து வாங்கியிருக்கோம். அந்த ஜேபியே வந்து தப்பான ஆள், அவங்ககிட்டேருந்து என் இடத்த வந்து மீட்டெடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. முதல்ல உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த இடம் மட்டும் இல்லை, இதை சுற்றி இருக்கிற முப்பத்தஞ்சு ஏக்கர் வந்து என்னோட தான், முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான டாக்குமெண்ட்லாம் அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட் வந்து கொடுக்குறாங்க. பத்திரத்தை ஃபுல்லாக படித்து பார்த்துட்றாங்க. நம்ம ராமச்சந்திரனு, ஜெயாமா, கதிர் மூணு பேர் படித்து பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா அது இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கதிர் வந்து கேட்குறாங்க, ஏதாவது பிரச்சனைனா கோர்ட்டுக்கு போக வேண்டியது தானே, எதுக்கு எங்களை பார்த்தா என்ன முட்டாளாக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா தம்பி? நாங்கள் ஆல்ரெடி வந்து போக வேண்டிய இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம், இந்தாங்க பாருங்கன்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து அப்படியே வாட்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தோன்னா கதிருக்கு என்ன வார்த்தையும் பேச முடியல போல இருக்குது. இது எல்லாம் எப்படி உண்மைன்னு நான் நம்புறது அப்படின்னு ராமச்சந்திரன், ஜெயா, கதிர் மூணு பேர் வந்து கேட்டோன்னே அந்த இடத்துல வந்து நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டா போங்க. ஜேபி வந்து அங்கே வந்து சாட்சி சொல்லிட்டாப்புல, ஆமாம் நான் ஏமாற்றி தான் வாங்கினேன்னு. அதனால் ஜேபிக்கு வந்து அந்த இடத்துல வந்து அபராதம் இதெல்லாம் போட்டிருக்காங்க. முதல்ல அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இது உண்மையா இல்லையான்னு நீங்கள் கேட்டது எல்லாம் வேலிடான பாயிண்ட்டு தான். உண்மையிலே வந்து விசாரிங்க, உங்களுக்கு எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அங்கே போய் விசாரிச்சிங்கன்னா என்ன ஏதுன்னு தெள்ள தெளிவாக தெரியும். பதினஞ்சு நாள் கழித்து இந்த வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா தட்டுப்புட்டு ஜாமான் எல்லாம் வந்து தூக்கி வெளில எரிஞ்சிருவேன். அப்புறம் நான் இந்த வீட்டை வந்து காலி பண்ணுற மாதிரி ஆக்கிக்காதீங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் அவங்க பேசிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. இந்த வீட்டில் இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்திப்போன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்திரா வந்து இருக்கால்ல, அவள் பார்த்துப்பாங்கிற மாதிரி காவியா வந்து சொன்னோன்னே ராகினி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ஆமாண்டி, எதுக்கு எடுத்தாலும் இந்திரா பார்த்துப்பா இந்திரா பார்த்துப்பான்னு சொல்கிறியே, அவள் என்னத்தை பாப்பா, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு கதிரும் நம்ம ராகினியும் சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாங்க. என்னை மாட்டி விட்டதே இந்திரா தானே, என்னை மாட்டியும் விட்றா காப்பாற்றியும் விட்றா, இதை பார்த்தா எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி கோவத்தில் வந்து கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம ராகினி. நீங்களாம் இந்த ஊருக்கு வந்ததுனால்தான் எங்கள் அக்கா அரண்மனை போல் இருந்த வீட்டை விட்டுட்டு இங்கே வர மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. என்ன காமெடி பண்ணுறியா, சும்மா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எங்கள் மேலே பழியெல்லாம் போட்டுட்டு இருக்காதீங்க. முதல்ல எங்களுக்கு எது வரும் எது வராதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அது நல்லதை மட்டும்தான் குறிக்கும் தவிர உங்களை மாதிரி வந்து கெட்ட விஷயத்தெல்லாம் நாங்கள் வந்து தோண நிற்கவே மாட்டோம். பாத்தியாக்கா என்ன போய் வந்து கெட்ட விஷயத்த வந்து பண்ணுறேங்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடியும் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஹேமா மட்டும் சோகமாக வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து குடுக்குன்னு போகிறாங்க நம்ம வெற்றி. வெற்றி போயிட்டு, என்ன ஹேமா காலையிலேருந்து பார்க்குறேன் இந்த வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, நாளைக்கு என்னடா புது பிரச்சனை வரப்போகுது, அதை எப்படிடா சமாளிக்க போகிறோங்கிற மாதிரி தான் ரொம்ப த்ரில்லிங்காக வந்து போயிட்டுருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஹேமா கிட்ட வெற்றி வந்து, இல்லைங்க இந்த வீட்டை பொறுத்தளவு எல்லோரும் வந்து நல்லாவே வந்து பேரு புகழ்லாம் வாங்குறாங்க, பாக்கி இருக்கிற என்னை தவிர மூணு மருமகளும். ஆனால் நான் வந்து அப்படியே அமைதியாக இருக்க இருந்துக்கிட்டே இருக்கேன். இப்படியே போச்சுன்னா எனக்கு எப்படி அந்த நெக்லஸ் கிடைக்கும்? அச்சச்சோ ஹேமா அமைதியாக இரு, கண்ணை மூடு, நான் உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கிஃப்ட் எடுக்கிறதுக்காக வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. ஏமா அப்படி பார்க்கக்கூடாது, கண்ணை மூடுனோட மூடுறாங்க. கபோர்டை திறக்கிறாங்க, ஒரு ரோஜாப்பூ எடுக்கிறாங்க. இந்த ரோஜாப்பூ எப்படி இருக்குது பார்த்து சொல்லணுன்னா க்யூட்டாக அழகாக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றிக்கிட்ட ஹேமா வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்போது நீ சிரிச்ச முகமாக இருந்தேன்னு வச்சுக்கேன் சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப ராகினிக்கு தெரியாமல் ஒரு திட்டம் வந்து போட்டுட்ருக்காங்க நம்ம கதிர். யாரோ ஒரு அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட பேசுகிறாங்க, நான் சொன்னதெல்லாம் செஞ்சிருவேன்ல சார், நீங்கள் சொன்னபடி சிறப்பாக செஞ்சிருவேன் சார், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. என்னடா எதுவும் திட்டம் கிட்டம் போட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி நம்ம ராகினி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் என்னத்தை போடுறது, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நான் அமைதியாக இருக்கணும் தான் ஆசைப்பட்றேன் சித்தி. எனக்கே வந்து நான் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கணும், அப்போ தான் இந்த விஷயத்துலேருந்து நான் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. கதிர் யதார்த்தமாக வந்து ரூம்குள்ளே வந்து ஏதோ கபோர்ட்லேருந்து ஏதோ ஒரு ஜாமான் எடுக்கலான்னு இருக்கிறப்ப, என்ன திருப்பி வந்து ரோஷினியோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்டோன்னே, ஏண்டி என்னை நம்ப மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கதிர் வந்து கண்ணா அப்படின்னு கத்துறாங்க. இது எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, நானாக போயிட்டு இருந்தேன், அவள் தான் நான் வரக்கூடிய பாதையை கண்டுபிடிச்சி அந்த ரூட்டில் வந்து நின்றுட்டுருக்கா. இந்த வீட்டில் இருக்கிற யாரோ உதவினால தான் கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டு இருந்தா. நான் வந்து கிளைண்ட்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு எப்போதுமே ஆஃபீஸ்க்கு போகிற லைனில் போகாமல் நான் வேற ஒரு டைரக்ஷனில் போயிட்டு இருந்தேன். அங்கே எப்படி அவள் வந்தான்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாம் டோட்டலாக வந்து சதி தான், இந்திரா தான் சதி திட்டம் போட்டுட்ருக்கா.
Indira எப்படிங்க கேவலமான வேலையெல்லாம் பார்ப்பா, அதுவும் உங்களை மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. அப்போனா நீ நம்பலல்ல அப்படின்னு சொல்லி காவியாட்ட கேட்டோன்னே நான் நம்பவே முடியாது, நம்புறதுக்கு ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லைன்னொன்னே அவங்க என்னமோ ஒன்று பண்ணுற மாதிரி இருக்காங்க. உடனே வந்து காவியை வந்து காப்பாற்றிடுறாங்க. சும்மானு இருங்க.